வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்றி பத்தொன்பது, செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
லட்சிய உள்ளாட்சி தலைவர்களுக்கான ஆறாவது முகாம் ஒசூர் மைராடாவில் இளைஞர்கள் புதிய நம்பிக்கையுடன் விடை பெற்றனர். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கவிருக்கும் ஆயிரம் லட்சிய வேட்பாளர்களுக்காக இரண்டு நாள் முகாம் தொடர்ந்து ஐம்பது முதல் நூறு நபர்களுடன் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி எட்டு ஒன்பது இரு தினங்கள் ஒசூர் மைராடா நிறுவன அரங்கில் நடைபெற்று முடிந்த இம்முகாமில் பயிற்சியாளர்கள் உட்பட அறுபத்து இரண்டு நபர்கள் கலந்து கொண்டனர். பிப்ரவரி எட்டு சனிக்கிழமை காலை சரியாக ஒன்பது மணிக்கு இம்முகாம் வித்தியாசமான அறிமுகத்துடன் தொடங்கியது. பிரபல தொழிலதிபரும் சமூக பொறுப்பாளருமான திரு லக்ஷ்மணன் அவர்கள் முகாமினை தொடங்கி வைத்தார். திரு லக்ஷ்மணன் அவர்கள் பேசும்போது, மிக எளியோனாக ஒசூர் வந்து சேர்ந்த நான் உழைத்து இன்று தொழிலதிபராக ஓரளவிற்கு வசதியுடன் உள்ளேன். எனக்கு உயர்வளித்த இந்த மண்ணிற்கு நன்றி செலுத்த பதிமூன்று நீர்நிலைகள் மேம்பாட்டிற்கும் பசுமைக்காகவும் மழைநீர் சேகரிப்புடன் பல சமூக பொறுப்புகளை நிறைவேற்றி வருவதாக கூறியபோது அனைவரும் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்தனர். அத்துடன் முகாமின் இரு நாட்களும் அனைவருக்கும் உணவளிக்கும் பொறுப்பினையும் ஏற்றிருந்ததோடு விரைவில் ஒசூரில் நல்லோர் வட்டம் துவங்கவிருக்கும் அரசு போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையத்திற்கு இடமளிக்கவும் முன்வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இம்முகாமில் கலந்து கொண்ட தங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு என்று பலரும் கூறும்போது, தொடர்ந்து நல்லோர் வட்டத்தின் தகவல்களை சோசியல் மீடியாவில் கண்டு மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டதாலும் இதற்கு முன் இப்பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் கூறியதை கேட்டும் ஆர்வத்துடன் வந்திருப்பதாக கூறினர். காணொலி காட்சிக்கு பிறகு இம்முகாமின் நோக்கம் பற்றி பேசிய நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள், லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க கிராமங்களை கிராம சபை மூலமாகவும் கிராம வளர்ச்சிக்கு திட்டமிடுதல் மூலமாகவும் முக்கியமாக பதினோரு துறைகளையும் வலுப்படுத்துவதன் மூலமும் கிராம வளர்ச்சி ஏற்படுவதோடு அவ்வளர்ச்சி நகரங்களுக்கும் கூட ஊக்கமும் நம்பிக்கையும் அளித்து நாட்டின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அதற்காக தன்னலமற்ற திறன் வாய்ந்த இளம் தலைவர்களை உருவாக்குவதற்காகவே இந்த முகாம். தமிழகம் நெடுகிலும் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக இதுவரை பல்வேறு துறைகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயிற்சி பெற்று நூறு துறைகளில் மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் செயல்பட்டு வருகிறார்கள் என்றார். அடுத்து பேசிய பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா, சமூக உணர்வு, சமூக பொறுப்பற்று அறியாமையிலும் சுயநலத்திலும் வாழும் இந்த சமூகம் பல்வேறு சீர்கேடுகளை சந்தித்து கடந்து சென்று கொண்டிருக்கிறது. வீழ்ந்து கிடக்கும் இந்த சமூகத்தை மீட்டு மகாத்மா காந்தி, அரவிந்தர், விவேகானந்தர் விரும்பிய பொறுப்புள்ள குடிமக்களை கொண்ட லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய நீங்கள் தன்னலமற்றவர்களாக, திறன் மிக்கவர்களாக, மக்களை ஒருங்கிணைக்கும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதற்காகவே நடைபெற்று வரும் இந்த இருநாள் பயிற்சி முதற்கட்டம். இரண்டாவது கட்டமாக நீங்கள் அனைவரும் வாரந்தோறும் புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடைபெற்று வரும் இணையவழி வார கூடுதலில் கலந்து கொண்டு நம்முடைய அரசமைப்பு சட்டம், கிராம ஸ்வராஜ் பற்றிய நெறிமுறைகளை நன்கு அறிந்து அறிவார்ந்தவர்களாக நாம் மக்களை வழிநடத்துவோம் என்றதோடு, மறுநாள் ஐயா பேசும்போது கிராம ஊராட்சியின் வளர்ச்சிக்கு நிதிகளை பெற கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை பட்டியலிட்டார். நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு அன்பு தமது கலந்துரையாடலில் சமூக பொறுப்பை ஏற்று செயல்பட்டு வரும் நாம் குடும்ப வாழ்க்கையிலும் எப்படி தன்னிறைவாக வாழ்வது என்பது பற்றி தமது சொந்த அனுபவத்திலிருந்து மிகவும் சுவாரஸ்யமாக கூறினார். கிருஷ்ணசமுத்திரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவி ரம்யா இரு தினங்களும் நிகழ்வுகளை அழகாக வழிநடத்தினார். நம்பிக்கை பஞ்சாயத்துக்கள் பற்றி பிரதாபராமபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு அவர்களும், சாதனை பஞ்சாயத்து திரு கோடங்கிப்பாளையம் பற்றி முன்னாள் தலைவர் காவி பழனிசாமி அவர்கள் காணொலி காட்சி மூலம் கிராம வளர்ச்சி பணிகளை விளக்கி பேசியது அனைவருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் அளித்ததாக நெகிழ்ந்து பாராட்டினர். என் கனவு கிராமத்தில் எனது தலைமை பண்பு என்ற தலைப்பில் நடைபெற்ற அறிவின் அருவியில் பத்து நபர்கள் பேசி லட்சிய சமுதாயத்தை கண்முன்னே நிறுத்தினர். இரண்டாம் நாள் காலை அனைவரும் முகாம் வளாகத்தை தூய்மை செய்ததும் கூட தலைமை பண்பில் ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. முகாமில் கலந்து கொண்டவர்களில் பலர் முகாம் சிறப்பாக நடைபெற, உணவு பரிமாற, தூய்மையை பராமரிக்க, நேர மேலாண்மையை கடைபிடிக்க என பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பொறுப்புடன் செயல்படுத்தினர். முகாமின் நிறைவு நிகழ்ச்சியில் பலரும் நல்லோர் வட்டத்தில் இணைந்தது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது என கூறி அனுபவங்கள் பகிர்ந்தது அனைவரையும் நெகிழச் செய்தது என்று முகாம் மற்றும் தர்மபுரி மண்டல பொறுப்பாளருமான திரு பிரபு தெரிவித்தார். வழக்கம் போல இந்த முகாமும் ஜீரோ பட்ஜெட்டில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நெதர்லாந்து சமூக சேவகர்களை கவர்ந்த நல்லோர் வட்டம். ஓசூர் மைராடா அரங்கத்தில் லட்சிய வேட்பாளர்களுக்காக முகாம் நடைபெற்ற அதே நேரத்தில் நெதர்லாந்தை சேர்ந்த நான்கு சமூக சேவகர்கள் மைராடா தொண்டு நிறுவனத்தின் கிராம மேம்பாட்டு பணிகளை பார்வையிட வந்திருந்தனர். அப்போது அங்கு நடைபெற்ற நல்லோர் வட்டத்தின் முகாம் பற்றி கேள்விப்பட்டு நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளை மேலும் அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டியதால் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மைராடா நிறுவனத்தின் பொறுப்பாளர் திரு முருகன் உடனிருந்தார்.
அப்போது நல்லோர் வட்டத்தின் நோக்கம் மற்றும் அதன் அமைப்பு முறை பற்றி கேள்விப்பட்டு, குறிப்பாக பதிவு செய்யப்படாதது, நிதி கட்டணம் வசூலிக்காதது, தலைவர் பதவி இல்லாதது, நிபந்தனைகள் அற்றது போன்றவையுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு வருவது, பயிற்சி முறை ஆகியவற்றை கேட்டு தமது வியப்பை தெரிவித்ததாக முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
தஞ்சை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் நடத்திய விவேகானந்தர் விளையாட்டு திருவிழா. தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடம் மற்றும் கும்பகோணம் ராமகிருஷ்ண விவேகானந்தா ட்ரஸ்ட் இணைந்து கும்பகோணம் நகர தொடக்க நடுநிலைப் பள்ளிகளுக்கு இடையேயான விவேகானந்தர் விளையாட்டுத் திருவிழாவை நேட்டிவ் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடத்தியது. பதினாறு பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்து நான்கு மாணவ மாணவியர் பங்கேற்றனர். இருபத்து ஐந்து விதமான போட்டிகளில் வெற்றி பெற்ற எழுபத்து ஐந்து மாணவ மாணவியருக்கு சுவாமி விமூர்த்தானந்தர் பரிசு வழங்கி தன்னம்பிக்கை உரையாற்றினார். பல கிராம பள்ளிகளிலிருந்து போட்டிகளில் நூற்று எண்பத்து ஐந்து மாணவர்களும் நூற்றி எழுபத்து ஒன்பது மாணவிகளும் சுவாமி விவேகானந்தரின் திருப்பெயரால் பங்கேற்றிருந்தனர் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
நான் ஓர் இந்தியன் என்று பெருமைப்படு. தாயை வழிபடாத ஒருவன் மேன்மை பெற முடியாது.
ஒசூரில் அன்பு பாரதம் அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் தொடக்கம். கலாம் கனவு கண்ட வளர்ச்சியடைந்த இந்தியாவின் லட்சிய சமுதாய கட்டமைப்பிற்கு நேர்மையாக செயல்பட விரும்பும் லட்சிய இளைஞர்கள் அரசு துறை அதிகாரிகளாக போட்டித் தேர்வுகளுக்கான டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம் ஒசூரில் தொடங்கப்படவிருக்கிறது. நாகப்பட்டினத்தில் வாரந்தோறும் இரண்டு நாள் வகுப்புகளை நடத்தி நூற்றுக்கணக்கான மாணவர்களை அரசு பணியில் அமர்த்தியுள்ள அன்பு பாரதம் இந்த பயிற்சி மையத்தினை வழிநடத்தும். ஆர்வமுள்ள லட்சிய இளைஞர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் குட்டியப்பன் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு நான்கு எட்டு நான்கு ஆறு, போட்டித் தேர்வுகள் துறை மாநில பொறுப்பாளர். திரு பிரபு ஒன்பது ஏழு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஏழு ஆறு பூஜ்ஜியம், தர்மபுரி மண்டல பொறுப்பாளர், நல்லோர் வட்டம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மதுரை சயின்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் பத்து கலாம் ஜோதி மாணவர்கள். பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் அன்று மதுரை அண்ணா சயின்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறிய கலந்துரையாடல் நடைபெற்றது. தொடக்கத்தில் கல்லூரி தாளாளர் திரு அண்ணாதுரை வரவேற்றார். ஒரு மணி நேரம் நடைபெற்ற கலந்துரையாடலில் பத்து மாணவிகள் கலாம் ஜோதி மாணவிகளாக கண்டறியப்பட்டதாக செல்வன் மாதவன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.